அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நீதித்துறையின் மீது முழுமையாக நம்பிக்கை இழந்து வந்ததை நம்ம உணர்ந்திருக்கிறோம். நம்மளும் அப்படி தான் உணர்ந்திருக்கிறோம். இஸ்லாமிய சம்பந்தப்பட்டதில் நீதி கிடைக்காது, இந்த நாட்டில் சட்டத்தின்படி எதுவுமே செய்ய மாட்டார்கள், கடைசி நம்பிக்கையாக நீதிமன்றத்தை வைத்திருந்தோம், அந்த நீதிமன்றம் நாசமாக போய்விட்டது என்கிற நம்பிக்கை வந்து ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, ஜனநாயகவாதிகளுக்கு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியும் இருக்கிற நீதிபதிகளுடைய செயல்பாடு அந்த இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறத பார்க்குறோம். அப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. இப்போ நரசிம்மராவ் பிரதமராக இருக்கிற ஒரு காலத்தில் தொண்ணூற்றி ரெண்டில் பள்ளிவாசல் இடிக்க போகிறாங்க. அதுக்கு முந்தின வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு சட்டம், வழிபாட்டு சட்டம்னு கொண்டு வர்றாங்க. அதில் என்ன சட்டம் கொண்டு வர்றாங்கன்னு கேட்டால், இந்த பாபர் மசூதி பிரச்சனை ஆக்கிட்டாங்க, இனிமேல் வரக்கூடாது, இது வழக்காயிடுச்சு, கேஸ் ஆகிடுச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது, இனி வாரத்துக்கு ஒரு பள்ளிவாசம், மாதத்துக்கு ஒரு பள்ளிவாசம் சொல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த பாபர் மசூதியை தவிர இனிமேல் எந்த ஒரு பள்ளிவாசல் விஷயமாக எந்த ஒரு வழக்கும் யாரும் போடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடையும் பொழுது எந்தெந்த சமுதாயத்தின் கையில் எந்தெந்த வழிபாட்டு தலம் இருந்துச்சோ அது அவங்கள்ட்ட தான் இருக்கும். சுதந்திரம் அடையும் போது இது பள்ளிவாசல்னா அது பள்ளிவாசல் தான், சுதந்திரம் அடையும் போது அது கோயில்னா அது கோயில் தான், சுதந்திரம் அடையும் போது சர்ச்சுனா சர்ச்சு தான். இதில் வழக்கு போடக்கூடாது, எந்த எதிர்வாதம் பண்ணக்கூடாது, இதை பற்றி பிரச்சனையாக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. தெளிவான அற்புதமான ஒரு சட்டம். அந்த சட்டத்தை நம்ம கண்டித்தோம். எதுக்கு செஞ்சோம்? இதை ஏன் பாபர் மசூதி தவிரன்னு போட்ட, அதுக்கும் போடு என்று நம்ம நினைஞ்சிருக்கிறோம். அந்த தீர்ப்பை நரசிம்மராவ் கடுமையாக கண்டிச்சது எதுக்காக வேண்டி? அது என்ன பாபர் மசூதியை பறித்து கொடுக்குறக்கான இதை கொண்டு வந்திருக்கிற, பாபர் மசூதிக்கு அந்த சட்டத்தை போடுறான்னு கேட்ட ஒரு அளவில் நம்ம அதை கண்டித்தோம். இருந்தாலும் பாபர் மசூதியை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு சட்டம் இது. இந்த சட்டம் இருக்கக்கூடிய நேரத்திலேயே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி வழக்குகள்லாம் எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க? இந்த பள்ளியில் வந்து சிவலிங்கம் இருக்குது, அந்த பள்ளிக்கு அடியில் இவனுடைய விஷ்ணுடைய சிலை இருக்குது, இந்த பள்ளிக்கு மேலே வந்து லிங்கம் இருக்கிறது, அந்த டூம் வந்து லிங்கம் மாதிரி இருக்கிறது, இப்படிங்கிற மாதிரி கேஸுகளை கொண்டு போய் போடுறாங்க. அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா அதை ஏற்றுக்கிறது. ஏற்றுக்கிட்டு அப்படின்னு அகழ்வாராய்ச்சி பண்ணுங்க. நீதிமன்றம் என்ன செய்கிறது? உள்ளே தோண்டி பார்த்து உள்ளே என்னமாவது கிடக்காதுன்னு பாருங்கன்னு சொல்லி நீதிமன்றங்கள் வரிசை அடைஞ்சாங்க. அந்த கிருஷ்ண ஜென்ம பூமின்னு சொல்லக்கூடிய மதுராவுலையும் கியான்வாபி மஸ்ஜிதுலையும் இப்படி எல்லா இடங்கள்லையும் நீதிமன்றம் ஆர்டர் போடுது. ஆர்டர் போடும் பொழுது சுப்ரீம் கோர்ட் நம்பி மக்கள் மனு கொடுக்குறாங்க. முஸ்லீம்கள் தரப்பில் இருந்தும் இடதுசாரி கட்சிகள் மூலமாகவும் சுப்ரீம் கோர்ட்டை அணுகுனா, சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி சந்திரசூட்டு கடவுளை கேட்டு தான் தீர்ப்பளிச்சேன்னார்ல, இந்த சந்திரசூட்டு என்ன செஞ்சாருன்னு கேட்டால் அந்த மாதிரி தீர்ப்பளிக்க கீழ் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குன்ட்டார்.
சட்ட சட்டம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற, சட்டத்துக்கு மாற்றமாக இவங்க தீர்ப்பளிக்கிறார்கள் அப்படின்னு சட்டத்தை வைத்து கேஸ் போடும்போது சட்டத்துக்கு காலில் போட்டு மிதிச்சு விட்டு நினைஞ்சார் இந்த சந்திர சூட்டு அதெல்லாம் செய்யலாம், கீழே உள்ள நீதிமன்றங்கள் வந்து வழக்கு எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இவர் தான் பாபர் மசூதி தீர்ப்பு அநியாய தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல அஞ்சு பேர், அதில் சொன்னார் பாபர் மசூதியை தவிர வேறு எதுக்கும் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பக்கூடாதுன்னு வாசகத்தை இவர் எழுதுன இவர் தான். அதில் எழுதி முடிச்சுட்டு அதை கைப்பற்றி முடித்த பிறகு இந்த கேஸ் வரும்போதெல்லாம் என்ன செஞ்சாருன்னு கேட்டால் அவர் திறந்து விட்டார் வாசலை. அந்த ஆள் வாசலை திறந்ததை வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கீழ் கோர்ட்லையும் என்ன செய்கிறாங்க, கீழக்கரை ஜும்மாவை கூட கேஸ் போடுறதா பேசிட்டு இருந்தாங்க. கீழக்கரை ஜும்மா பள்ளி வாசல் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த மன்னர்களுடைய அந்த பழைய காலத்து கண்ணெலாம் இருக்கிறது, அதெல்லாம் வந்து சேர மன்னர் கட்டணும் பாண்டிய மன்னர் கட்டணும் என்னதான் சொல்லிக்கிட்டு அதில் ஒரு பிரச்சனையாக்கி பூட்டு போடுறதுக்காக வேண்டி அவங்க திட்டம். இப்படி நம்பிக்கை இழந்து இருந்த ஒரு நேரத்தில் தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்குது. இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் போட்ட சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டம் செல்லாது என்று சொல்லி வழக்கு போடுறாங்க. இப்போ போட்ட வழக்கு இல்லை, நீண்ட நெடுங்காலமாக குப்பையில் போட்டிருந்த வழக்குக்கு தான் இன்றைக்கி தீர்ப்பளிச்சிருக்கு, இடைக்கால தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மராவ் கொண்டு வந்தார்ல, அந்த சட்டமே தப்பு என்று சொல்லி சுப்பிரமணியம் சாமி, ஆர்எஸ்எஸ் இன்னும் பல பேர் இணைஞ்சாங்க. அந்த சட்டம் செல்லாதுன்னு தீர்ப்பளிக்கணும் என்று சுப்ரீம் கோர்ட்டை அணுகுனாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டு அதை எடுக்கலை, அதை பெண்டிங்கில் போட்டாங்க. பெண்டிங்கில் போட்டால் என்ன, அந்த சட்டம் இருக்குதா இல்லையாங்கிறது கேள்விக்குறி ஆக்கி வச்சுட்டோம்னு சொன்னால் கீழ் கோர்ட்டில் இந்த மாதிரி தீர்ப்பளிக்கலாம் என்பதற்கு செஞ்சார். இந்த சந்திர சூட்டு செஞ்ச வேலையினால தான் இவ்வளவு நடந்தது. இன்றைக்கி என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், நேற்று சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதிகள் மூணு பேர் கொண்ட இப்போ உள்ள தலைமை நீதிபதி நேர்மையாக நல்ல ரொம்ப நேர்மையாக தெரிகிறார். அவர் நினைஞ்சிட்டாருன்னு கேட்டால் இந்த வழக்கு இழுத்துக்கிட்டே போகுது, இது இறுதி தீர்ப்பு வர்ற வரைக்கும் இடைக்கால உத்தரவு ஒன்று கொடுக்குறேன். இது இறுதி தீர்ப்பு அல்ல, நேற்று கொடுத்த தீர்ப்பு வந்து இறுதி தீர்ப்பு அல்ல. இந்த வழக்கை விசாரித்து மத்திய அரசாங்கத்தில் கேட்டு பல இதெல்லாம் பண்ணி கடைசியாக ஒரு தீர்ப்பு அளிப்பாங்க. அநேகமாக இதை ஒட்டி அந்த தீர்ப்பு வந்தால் ச வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்போ இடைக்கால தீர்ப்பு என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், இனிமேல் இந்த நாங்கள் இந்த வழக்கை விசாரித்து முடிவு சொல்கிற வரைக்கும், அது பத்து வருஷமானாலும் சரி, இந்த வழக்கு அரசாங்கம் எவ்வளோ இழு இழு இழுத்தாலும் சரி தான் இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டால், இனிமேல் எந்த ஒரு பள்ளிவாசல் சம்பந்தமாக கோயில் இருந்தது என்று வழக்கு வந்தால் ஹைகோர்ட்டோ கீழ்கோர்ட்டோ மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ எதுவும் விசாரணைக்கு எடுக்கக்கூடாது. இந்த வழக்கை தள்ளுபடி இனிமேல் எந்த ஒரு கோர்ட்டில் வந்தாலும் சரி, இங்கே அது இருந்துச்சு அங்கே இது இருந்துச்சுன்னு வந்தால் இனிமேல் கீழ் கோர்ட்டுகள் என்ன செய்யக்கூடாது, அந்த வழக்கை எடுத்து டிஸ்மிஸ் பண்ணிடணும், மனுவை எடுத்துக்கொள்ளவே கூடாது. முதல் உத்தரவு. ரெண்டாவது, ஏற்கனவே இது பற்றி போடப்பட்ட எல்லா உத்தரவும் ரத்து செய்யப்படுகிறது. அதை சோதனை பண்ணு இதை சோதனை பண்ணுன்னு ஆர்டர் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. இப்போ நாங்கள் இறுதி தீர்ப்பு இந்த இந்த சட்டத்துக்கு இறுதி தீர்ப்பு தர்ற வரைக்கும் அந்த பள்ளிக்கு சோதனை இந்த பள்ளிக்கு சோதனைன்னு போட்டாங்கல்ல, அது எல்லாம் கேன்சல். இனிமேல் அதை தொடரக்கூடாது. எந்த ஒரு பள்ளிவாசலையும் போய்கிட்டு அதில் வந்து சாமி இருந்துச்சா லிங்கம் இருந்துச்சான்னு பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணாவது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஏற்கனவே அது சம்பந்தமாக சில வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கு கீழ்கோர்ட்டில், ஸ்டாப் பண்ண மாட்டேன், வழக்கையே நடத்தக்கூடாது. ஏற்கனவே மனு போடப்பட்டு இருந்தால், அது நம்பர் ஆகி இருந்தால், அது சில நாட்கள் விசாரணை நடந்து இருந்தால் அதோடு ஸ்டாப் பண்ணு, நாங்கள் இறுதி தீர்ப்பு தர்ற வரைக்கும் அதை செய்யக்கூடாது. அந்த சம்பல் வரைக்கும், அந்த சம்பல் மஸ்ஜித் இருக்குல்ல, சம்பல் பள்ளத்தாக்கில் உள்ள மஸ்ஜித், அது வரைக்கும் அதெல்லாம் இனிமேல் நுழைய முடியாது. அந்தளவுக்கு தெளிவாக நெஞ்சிட்டாங்கன்னா அதை வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க ரொம்ப அற்புதமான உத்தரவாக இருக்குது. நீதிமன்றம் தான் நமக்கு நியாயம் கிடைக்க நம்பு, நம்மளை நம்பி தான் பல வருடங்களாக தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து போராடிட்டு இருந்தோம். அதை டிசம்பரில் அந்த பாபர் மஸ்ஜித் தீர்ப்பு வழங்கி அந்த நம்பிக்கை நாசமாக்கிட்டானுவோம். அப்போ அதை வந்து பிராயச்சித்தம் செய்கிற விதமாக இன்றைக்கு நீதிமன்றம் சட்டப்படியான ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறது. அந்த சட்டம் செல்லும் தீர்ப்பு வந்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் போடப்பட்ட சட்டம் செல்லத்தக்கது என்று தீர்ப்பு வந்துவிட்டால் இனிமேல் சட்டப்படி எந்த ஒரு கோயிலையும் பள்ளிவாசலையும் போய் கோவில்னு பேசவே கூடாது, அந்த பேச்சு எடுக்கவே கூடாது, அந்த வழக்கை கேஸாக ஆக்கிடக்கூடாது என்று சொல்லி உறுதியான முடிவு வந்துடும். ஆனால் இப்போ இடைக்கால முடிவு வந்திருக்குது. நீதிமன்றத்தை மத்திய அரசாங்கம் இழுத்தடிப்பாங்க, நோட்டீஸ் அனுப்பியிருக்கு, கோர்ட்லேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. நாலு வாரத்தில் பதில் தர சொல்லி தரமாட்டாங்க. அவகாசம் கேட்டுகிட்டே இருந்தோம்னா இடிச்சுட்டே இருக்கலாம்னு பார்ப்பாங்க. அதுக்கு அந்த ஆர்டர் போட்டு விட்டார் அவர். ஆர்டரை போட்டு ஒரு ஸ்டேட்டஸ்கோ போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்ன இருந்துச்சோ அதான் அந்த அதான் தொடர வேண்டுமே தவிர அதில் எந்த மாற்றம் வந்தாலும் அந்த வழக்கு எடுக்கக்கூடாதுன்றாங்க. ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய தீர்ப்பு வந்திருக்கிற போது தகவலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.